Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேலன்ஸ் இருக்க கொஸ்டின் தான் வந்து மாதிரி தேர்வில் வந்து revision பண்ண போகிறோம். நான் நேற்று வந்து உங்களுக்கு ஒரு 82 கொஸ்டின் ஆல்ரெடி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் இருக்க பேலன்ஸ் வந்து நான் இப்போ சொல்ல போகிறேன். அந்த கண்டிப்பாக உங்களுக்கு அந்த லிங்க்கை வந்து நான் இந்த இப்போ டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். பேலன்ஸ் இருக்க கொஸ்டின்ஸ் வந்து நம்ம இப்போ பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வரும். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் இதில் வந்து என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு மென்ஷன் பண்ணி சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய இம்பார்ட்டண்டான கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ வாங்க பார்க்கலாம். 83 எவ்வகை வாக்கியம் என தேர்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது ஒரு வாக்கியம் வந்து கொடுத்துருப்பாங்க, அது வந்து நம்ம என்ன வகையான வாக்கியம் அப்படிங்கிறது நம்ம மென்ஷன் பண்ணி எழுதணும். இப்போ வந்து அறம் செய்க, அறம் செய்க அப்படின்னு மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா வினைமுற்று வாக்கியம் எழுதிக்கோங்க. அது எதை வச்சு வினைமுற்று அப்படின்னு சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டென்ஸை முடியாமல் இருக்குது அறம் செய்க அப்படின்னா அது லாஸ்ட்டில் வந்து நம்ம இந்த மாதிரி எதுவும் கொடுக்கல அப்படின்னா வினைமுற்று பெறா வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து அறம் செய்ய வேண்டும், அறம் செய்ய வேண்டும் அப்படின்னா கட்டளை வாக்கியம். நீ இப்போ வந்து இது எப்படி நம்ம மீன் பண்ணிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, இது கண்டிப்பாக நீ எனக்கு முடிச்சு ஆகணும், இது கண்டிப்பாக பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த வேர்டு வந்து மீனிங் கொடுக்குது. நெக்ஸ்ட் ஒன், உயர்திணை என் மானார், உயர்திணை என் மானார் மக்கச் சுட்டே, மக்கச் சுட்டே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அக்ரிணை என் மானார் அவரல பிறவே. இந்நூற்பா இடம்பெற்ற இலக்கண நூல் எதுன்னு கேட்கலாங்க, தொல்காப்பியம். நெக்ஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழி பொருள் தேர்க அப்படின்னு சொல்லி இங்கே தான் கொடுத்துருக்காங்க. அதுவே வலிமை மிகா அப்படின்னு சொல்லுவாங்க, வலிமை. நெக்ஸ்ட் ஒன், ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் தேர்க. வேஜ், வேஜ் கூலி. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். இது வந்து பாஸ்டு 2 இயர்ஸ் கொஸ்டின்ஸில் வந்து கேட்ட ஒரு முக்கியமான கொஸ்டின்ஸ் இது. இலக்கண குறிப்பு வரைக. சாத்தானுடைய புதல்வன், சாத்தானுடைய புதல்வன் ஆறாம் வேற்றுமை தொகை, ஆறாம் வேற்றுமை தொகை. இலக்கண குறிப்பு வரைக. மலரினது மென்மை, மலரினது மென்மை. தற்கிழமை, தற்கிழமை வந்து பார்த்திங்கன்னா தற்கிழமை. கீழ்கண்ட சொற்களுள் எது எதிர்ச்சொல் இல்லை? ஊறு இன்ட்டு துன்பம், ஊறு இன்ட்டு துன்பம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாங்க.
நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. மொழிக்கு இறுதியாக வரும் சரியான மெய்யெழுத்துக்கள் தொடரை குறிப்பிடுக. மொழிக்கு இறுதியாக வரும் சரியான மெய்யெழுத்து தொடரை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இஞ்சு, இன்னு, இன்னு, இம்மு, இன், இ, இர், இல், இவ், இல், இல். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது விடைக்கேற்ற வினாவை தேர்க. சேர்ந்த புறவின் நிறைதன் திருமேனி ஈர்த்திடுவார் துளைதன் ஏறினான். ஈர்த்துடையார் துளைத்தன் ஏறினான். புறாவின் நிறைக்கு ஈடாக அரசன் என்ன செய்தான்? புறாவின் நிறைக்கு ஈடாக அரசன் என்ன செய்தான்? இதுதான் கரெக்டான பதில். நெக்ஸ்ட் ஒன், இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பொறுத்துக்க வந்து கேட்பாங்க. அகிலன், ஜெய்காந்தன், கி ராஜநாராயணன், கல்கி இந்த மாதிரி கொடுத்து இதை வந்து நம்மளை மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அகிலன் அப்படின்னா அலையோசை, ஜெய்காந்தன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து கோபல்லபுரம். நெக்ஸ்ட்டு ராஜநாராயணன். ராஜநாராயணன் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள், சில நேரங்களில் சில மனிதர்கள். நெக்ஸ்ட்டு கல்கி பார்த்திங்கன்னா சித்திரப்பாவை, சித்திரப்பார்வை. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா 2413. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்சர். நெக்ஸ்ட்டு ஆதிசங்கரர் இவரை திராவிட சிசு என்றார். திராவிட சிசு என்றார். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. திருஞான சம்பந்தர், திருஞான சம்பந்தர். நெக்ஸ்ட் ஒன், நாடக உலகின் இமயமலை யார்? நாடக உலகின் இமயமலை யார்? சங்கரதாஸ் சுவாமிகள், சங்கரதாஸ் சுவாமிகள். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு திருக்குறளில் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின்ஸ் தான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பின்வருவனவற்றுள் காய்ச்சீர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எழுத்தெல்லாம், எழுத்தெல்லாம். இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ மார்க் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஆன்செஸ்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேராக தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து இங்கிலீஷில் கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து நம்ம மீனிங் வந்து தமிழில் எழுத சொல்லியிருக்காங்க. ஆன்செஸ்டர், ஆன்செஸ்டர் அப்படின்னா அதுக்கு வந்து இங்கிலீஷில் முன்னோர், முன்னோர் அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் இது வந்து பொருந்தாத இணையை கண்டறிக.
பொருந்தாத இணையை கண்டறிக. இப்போ இது வந்து நான் உங்களுக்கு ஈஸியாக சொல்லித்தர போகிறேன். அரி அப்படின்னா திருமாலினுடைய பெயர். உரம் அப்படிங்கிறது வந்து சக்தி. உரம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஒரு பூச்செடி வைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம தண்ணி ஊற்றினா மட்டும் பத்தாது, அதுக்கு உண்டான தேவையான உரங்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லைங்களா? அப்போ அந்த செடிக்கு என்னாகும், அது ஒரு சக்தி கிடைக்கும், நல்ல பூக்கள் விடும் இல்லைங்களா? அது மாதிரி. ஓதி அப்படின்னா கலங்கி. ஓதி அப்படிங்கிறது வந்து கலங்கி. ஓதி வந்து எந்த மீன் பண்ணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் சந்தோஷத்தை கொடுக்கும், ஒரு சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலை கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு வந்து நம்ம ஒரு இடங்களை வந்து வாங்கலான்னு இருந்திருப்போம், அது வாங்க முடியாமல் போயிருந்திருக்கலாம். இல்லைன்னா யாரோ ஒருத்தர் மூலயமா அது வந்து நம்மளுக்கு வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கலாம். அதை வந்து அந்த இடத்துல வந்து மனசு கலங்கி நிற்போம் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் இது, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணுமே வந்து கரெக்டான ஆன்சர், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கவி அப்படிங்கிறது கிழமை கிடையாதுங்க, கவிங்கிறது கிழமை வராது. நாள் அப்படிங்கிறது வந்து கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நாட்கள்னு வரும். நாட்கள்னு வந்தால் இங்கே கிழமை, ஆப்போசிட் வேர்டு வந்து கிழமைன்னு வரும். இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ இங்கே வந்து பாருங்கள், இவங்க கவின்னு கொடுத்து கிழமைன்னு கொடுத்துருக்காங்க, அது வந்து தப்பு. ஸோ இது வந்து இந்த சொல் இணையாத சொல் கண்டறிங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஒன்ஸ் வந்து நீங்கள் ப்ரொனவுன்ஸ் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் வந்து கரெக்டான ஆன்சர் டிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து ஒரு 5 கொஸ்டின்ஸ் வரக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக 5 மார்க்ஸ் கன்ஃபார்ம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். மோல் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுத்து. இப்போ வந்து மோல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மோல் அப்படின்னா அலைதாங்கி, அலைதாங்கி. ஓகேங்களா? மோல் அப்படிங்கிறதுக்கு மீனிங் வந்து என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து அலைதாங்கி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்கள். பின்வரும் தொகுப்பின் பொருந்தாத சொல்லினை எடுத்தெழுதுக. இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா நான் சொன்னேன் இல்லைங்களா? இந்த மாதிரி வந்து ஒரு 5 கொஸ்டின் வரும். ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். நீங்கள் எப்போ வந்து இந்த மாதிரி எழுதுனாலும் ஃபஸ்ட்டு இதனுடைய மீனிங்ஸு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். இதுலேருந்து இந்த மாதிரி கொஸ்டினை வந்து ஃபஸ்ட்டு அரி, திருமால், உரம், சக்தி இந்த மாதிரி படிக்கிறீங்க இல்லையா, இதில் வந்து மீனிங் மேட்ச் ஆகுதா அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் ஆன்சர் டிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பின்வரும் தொகுப்பின் பொருந்தாத சொல்லினை எடுத்தெழுதுக. இப்போ பாருங்க, வெம்மை, வெம்மை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, செம்மை. ஃபஸ்ட் ஆன்சர் வந்து என்ன கொடுத்துருக்காங்க? செம்மை. செகண்ட் வந்து வெம்மைன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது பசுமைன்னு கொடுத்துருக்காங்க. கருமை. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மயில முடிகிற எழுத்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இது இந்த ரெண்டுக்கும் வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இணையை கண்டறின்னு கொடுத்துருக்காங்க. இப்படி வந்தால் இது இணைச்சொல். இந்த மாதிரி வந்து இந்த சென்டென்ஸ் கொடுக்காம கொடுத்தாங்கன்னா அது வந்து பொருந்தாத சொல்லுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெம்மை, வெம்மை அப்படிங்கிறது கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட்டு சரியானவற்றை தேர்ந்தெழுதுக. இது வந்து தெய்வம் திணைன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து முருகன், முருகன் குறிஞ்சி கொடுத்துருக்காங்க. இந்திரன் மருதம், துர்க்கை நெய்தல், திருமால் வந்து பாலைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எது இம்பார்ட்டன்ட் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ஒன் வந்து கரெக்டான ஆன்சர். அதாவது முருகன் வந்து குறிஞ்சி, சரிங்களா? இந்திரன் வந்து யாரை குறிக்கும் அப்படின்னா மருதங்கிறத. ஓகேங்களா? இப்போ சொன்ன இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நான் கேட்டதில் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொன்று வந்து இந்த பேஜ் நம்பர் வந்து எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ நான் உங்களுக்கு அதிலிருந்து உங்களுக்கு என்ன டவுட் அப்படின்னு என்னால் கிளியராக எடுத்து சொல்ல முடியும். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது இதை பற்றி இலக்கணம் வேணும் அப்படின்னு எனக்கு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கும் தனியாக நான் நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ சொன்ன கொஷின்ஸ் எல்லாம் நீங்கள் மார்க் பண்ணி வச்சு நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. ஓகேங்களா? Okay friends, thank you, thanks for வாட்சிங்.